ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ராகினியோட என்கேஜ்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு தெரிஞ்ச நிறையா சொந்தக்காரங்க அங்கே வந்திருக்காங்க. ஏன்னா காவேரியும் கொடைக்கானல் தானே, அதனால பசுபதியோட சொந்தக்காரங்களை காவேரிக்கும் தெரியும் இல்லையா, அதனால் அங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காவேரியை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பசுபதியோட சொந்தக்காரங்களாக இருந்தாலும் காவேரியை நிறையா பேருக்கு பிடிச்சிருக்கு. அவங்கெல்லாம் ஒடியாந்து காவேரியை இதுதான் உன்னோட வீட்டுக்காரவங்களா, நல்லா இருக்காங்கப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் காவேரி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஆமாக்கா, இதுதான் என்னோடய வீட்டுக்காரவங்க, இது என்னோடய வீட்டுக்காரங்களோட தாத்தா, இது அவங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட ஒரு அம்மா வந்து தனியாக வந்து பேச முயற்சி பண்ணுறாங்க. என்னென்னு கேட்க போகும்போது விஜய் வந்து அதை கவனிக்காமல் வேறு சைடு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா பின்னாடியே போய், தம்பி நீங்கள் காவேரியோட வீட்டுக்காரவங்க தானே, நீங்கள் எப்படி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியலை. அந்த பையன் அஜய் வந்து உங்களோட தம்பி நான் கேள்விப்பட்டேன். எனக்கும் பசுபதி வந்து பசுபதி எனக்கும் சொந்தம்தான். ஆனால் வந்து எனக்கு வேறு வழி தெரியலை. பசுபதியோட குடும்பம் வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணுற குடும்பம். அந்த குடும்பத்துலேருந்து இங்கே நீங்கள் பொண்ணு எடுக்கிறீங்கன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி காவேரி குடும்பத்துக்கு கொலை பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய துரோகத்தை செஞ்சவர் தான் நம்ம பசுபதி. அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காவேரி வந்து சொல்லியிருப்பாங்க, காவேரியோட அப்பாவோட சாவுக்கு காரணமாக இருந்தவர் அவர். அவர்கிட்ட உள்ள எல்லா சொத்தையுமே ஏமாற்றி இவர் வாங்கினவர், நண்பனாக இருந்து இப்படியே துரோகம் பண்ணவர். அவரோட குடும்பத்துலேருந்து நீங்கள் பொண்ணு எடுக்கிறீங்களே, இது காவேரிக்கு வந்து ரொம்ப பிரச்சனை தானே, எதுக்காக இப்படி நீங்கள் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியலை. ஆனால் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இப்படி தான் அந்த தோட்டத்தில், பசுபதியோட தோட்டத்தில் வேலை பார்த்தா என்னோட மயனோட மாமனார் ஒருத்தவர் வந்து வேலை பார்த்தாரு. ஆனால் அவரையுமே வந்து ஒரு கட்டத்தில் இவர் நம்ப வச்சு கொல்ல தான் செஞ்சார். ஒரு கடத்தல் விஷயத்தில் எல்லாமே தெரிஞ்சு போலீஸ்கிட்ட வந்து வாக்குமூலம் கொடுத்ததுனால இந்த பசுபதி வந்து என்னோட அந்த சொந்தக்காரவங்களையுமே கொன்னுட்டாங்க. அது வந்து உங்களுக்கு தெரியுமா என்னென்னு தெரியல. காவேரி இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து பசுபதி வீட்டில் நீங்கள் சம்மந்தம் வைக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இவர் ஊன்னு தலையாட்டிட்டு காவேரி வந்து என்ன சொன்னாங்க அந்த அவங்க அந்த அம்மா உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, அவங்க வந்து கொடைக்கானல் தான், அவங்களுக்கு முன்னாடியே தெரியுமான்னு கேட்கும்போது எனக்கு முன்னாடியெல்லாம் தெரியாது, ஆனால் வந்து இப்போ தான் எனக்கு ஒன்று புரியுது, நீ வந்து இந்த நிச்சயத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு இருந்தேல்ல, அதனால இந்த அம்மாட்ட சொல்லி இப்படி சொல்ல சொன்னியான்னு கேட்கும்போது காவேரிக்கு செம்மையாக கோவம் வந்துடுது. விஜய் இப்போ வந்து கண்டமேனி திட்டிட்டு, எனக்கு இதுதான் வேலையா, உங்ககிட்ட இதுக்கு நான் டைரெக்டாக சொல்ல மாட்டேனா, எதுக்கு அந்த அம்மாவை விட்டு நான் சொல்ல போகிறேன், அவங்களா வந்து சொன்னதுக்கு என்னைய நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு நடந்து போகிறாங்க. விஜய் வந்து பின்னாடியே போய் சாரி சாரி காவேரி, நான் வந்து உன்னை தப்பாக நினச்சிட்டேன், நீ அந்த டைம் வந்து என்கிட்ட கேட்டியா, அப்போ நான் சொல்லி சொல்லி நீங்கள் கேட்கல, வேறு யாராவது சொன்னால் தான் நீங்கள் கேட்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட சொல்லியிருப்ப போலன்னு நினச்சிட்டேன், நீ வேறு ஆங்கிளில் புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன அவ்வளோ பெரிய வில்லையா, நான் இப்படி ஆள் வச்சு சொல்ல சொல்லி உங்ககிட்ட நம்ப வச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்த போகிறேன்னா எதுக்கு இப்படிலாம் நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. சரி சரி சாரி சாரி, நான் பண்ணாதான் தப்பு, என்னைய மன்னிச்சுக்க சரியா அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி நீங்கள் ரொம்ப கெஞ்சுறீங்க, நான் ஒன்றும் நினச்சிக்கல, சரி வாங்க அங்கே எல்லாரும் உங்களை தேட போகிறாங்க. சரி அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னு சொல்லும்போது நிறையா கதை சொன்னாங்க, அதையெல்லாம் கேட்கும்போது எனக்கே ஷாக்கிங்காக தான் இருக்குது. நீ சொன்னதை விட அந்த பசுபதி பயங்கரமான ஆளாக இருப்பான் போல், ரொம்ப கஷ்டம்தான் ராகினி வந்ததுக்கப்புறம். அதை தான் நானும் சொல்கிறேன், இப்போ கூட ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நிச்சயத்தை நிறுத்திடலாமா அப்படின்னு கேட்கும்போது, ஆஹா அதெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உன் மனசுலேயே நினைக்கிறாங்க. நிச்சயத்தை நிறுத்தினா உன் வாழ்க்கை எப்படி நல்லாயிருக்கும், நீ எப்படி நிவினோட சேருவ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. என்னங்க என்னையவே பார்த்து யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் வந்து நடக்கிறதான் உனக்கும் எனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீங்கள் எதுக்காக நல்லது நல்லதுன்னு சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இந்த விஜய் ஏன் தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியலை, இன்னுமே நிவினோட வந்து காவேரியை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலேயே இவர் வந்து சுற்றிட்டு இருக்காரு. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.